பிக் பாஸில் கமலுக்கு நடந்தது விஜய் சேதுபதிக்கு நடக்கலை. ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் ஷோவை தொகுத்து வழங்கிட்டு வர மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி கிட்ட இந்த மாற்றத்தை கவனிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரியாகவும் ஒரு டாக்ஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நடக்குது. ஸோ அது குறித்தும் பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸை பார்த்தீங்கன்னா கடந்த 7 சீசன்களாக கமல் அவர்கள் தான் தொகுத்து வழங்கினார். இப்போ படங்கள் அவர் பிஸி ஆகிட்டதுனால 8வது சீசனை தன்னால் தொகுத்து வழங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இதனாலேயே கமலுக்கு பதிலாக விஜய் சேதுபதியை வச்சு இந்த பிக் பாஸ் ஷோவை நடத்திட்டு வராங்க. கமலஹாசன் இருந்தப்போ வார இறுதி நாட்கள் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் காத்திருந்தாங்க. ஒன்று கமல் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத கேட்கறதுக்காக, இன்னொன்று அவர் என்ன ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வருவார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக. உடை விஷயத்தில் கமலஹாசன் பார்த்தீங்கன்னா இளசுகளுக்கே பயங்கரமாக டஃப் கொடுப்பார். அவர் வித்தியாசமாக அணிந்துட்டு வந்த உடைய சுடிதார் அப்படிங்கிற மாதிரியா கலாய்ச்சப்பவும் கூட அவருடைய உடைக்கு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மவுஸ் இருந்துச்சு. யார் கிண்டல் பண்ணா எனக்கு என்னன்னு சொல்லிட்டு புதுசு புதுசாக முயற்சி பண்ணார் கமலஹாசன். அவருடைய உடைகளில் வித்தியாசம் காமிச்சாரு. இந்த சீசனில் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைலில் வித்தியாசம் காமிச்சிட்டு வராரு. கமலஹாசனை போல உடையில் அவர் வித்தியாசம் காட்டலை, கோட்டு சூட்டு இந்த மாதிரி அணிஞ்சிட்டு வராரு. இல்லை அப்படின்னா பேண்ட்டு சட்டையில் வராரு. உடையில பெருசாக அவர் வித்தியாசம் காட்டலை. பிக் பாஸ் பார்வையாளர்கள் சொல்கிறது போல சுடிதார்லையும் அவர் வரலை. ஒவ்வொரு வாரமும் விஜய் சேதுபதியினுடைய ஹேர் ஸ்டைலை பார்க்குற ஆர்வம் பார்த்தீங்கன்னா பார்வையாளர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. இந்த வாரம் விஜய் சேதுபதியினுடைய தலைமுடியில் என்ன வித்தியாசம் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியா பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறாங்க. மக்கள் செல்வனே சில ஸ்டைல்கள் நல்லா இருக்கு, சில உங்களுக்கு செட் ஆகலை, அந்த ஹேர் ஸ்டைலிஸ்ட் கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க இந்த மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிட்டு வராங்க. கமலஹாசன் போல நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக கொண்டு போக தவறிட்டாரு விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களுமே எழுந்திருக்குது. இப்படி கமலோட ஒப்பிட்டு விமர்சிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சே வந்ததுனால அது எல்லாமே விஜய் சேதுபதியை பாதிக்கலை. நான் கமல் இல்லை விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஸ்டைலில் நிகழ்ச்சியை கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாரு விஜய் சேதுபதி அவர்கள். இதற்கிடையே விஜய் சேதுபதிக்கு டேடி அப்படிங்கிற மாதிரியா பட்ட பேருமே வச்சிருக்கிறாங்க பிக் பாஸ் பார்வையாளர்கள். Because Vijay Sethupathi அவர்களுடைய ரீல் மகள் சாட்சினா பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறாங்க. ஸோ அதையும் தாண்டி நிறைய இடங்களில் சாட்சினாவை விஜய் சேதுபதி அவர்கள் ஹார்ஷாக பேசுறது கிடையாது, கண்டிக்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் அதிகப்படியாக இருக்கிறதுனால சாட்சினாவை வச்சே விஜய் சேதுபதி அவர்களுக்கு டேடி அப்படிங்கிற மாதிரியான பட்டப்பெயருமே வந்துட்டு கிடச்சிருக்குது. ஸோ எனிவே நீங்கள் இந்த பிக் பாஸ் ஷோ வந்துட்டு தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க, ஈவன் முதல் சீசன்லேருந்து இப்போ வரைக்குமே கண்டினியூஸாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய ஃபேவரட் சீசன் என்ன, அண்ட் விஜய் சேதுபதி அவர்கள் அண்ட் கமலஹாசன் இவங்க ரெண்டு பேரில் யாருடைய ஹோஸ்டிங் பிடிச்சிருக்குது, அண்ட் உடை அலங்காரம் இந்த மாதிரி வரும்போது யாருடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.